தம்பி, ஒரு தோசை சுட்டுட்டேன், உனக்கு ஒரு முட்டை தோசை போட்டு தரவா, சாப்பிடுவியா?
இல்லை ஆண்டி, எனக்கு பிளெயின் தோசையே போதும். ராமு, உனக்கு எத்தனை தோசை வேணுமோ கேளு, அவங்க சுட்டு தருவாங்க. இவங்க என்னோட அம்மா தான். எது வேணாலும் இவங்க கிட்ட நீ கூச்சப்படாமல் கேட்கலாம், எதுக்கும் பயப்படாத. இவங்களும் உனக்கு அம்மா மாதிரி தான்டா. சரிங்க முத்து சார். டேய் ராமு, நீ ஸ்கூலில் இருக்கும்போது மட்டும் என்ன சாருன்னு கூப்பிடு, மற்ற டைமில் முத்து அண்ணான்னு கூப்பிட்றா. நான் உனக்கு அண்ணன் மாதிரி தானே. சரி சார், நான் உங்களை இனிமேல்ட்டு அண்ணானே கூப்பிடுறேன்.
டேய் முத்து, தோசை ரெடி ஆயிடுச்சு பாரு, எடுத்துகிட்டு போய் அவன்கிட்ட கொடு.
அக்கா, பிளேட் என்கிட்ட கொடுக்கா, நான் எடுத்துகிட்டு போய் அவனுக்கு கொடுக்குறேன்.
இந்தாடி, எடுத்துகிட்டு போய் கொடு.
இந்த தம்பி தோசை சாப்பிடு. நீ சாப்பிட்றியா, நான் ஊட்டி விடுவா? ரொம்ப நன்றி ஆண்டி, நானே சாப்பிட்டுக்கிறேன். வீட்டில் நான் தான் சாப்பிடுவேன். சரி தம்பி, முதல்ல சாப்பிடு.
அண்ணோ, உனக்கு பிடிச்ச டபுள் ஆம்லேட்டு எக் தோசை பண்ணி தட்டா?
வேணாக்கா, எனக்கு பசி இல்லை. இந்த பிள்ளைக்கு எத்தனை தோசை வேணுமோ அதை மட்டும் சுட்டு கொடுக்கா.
மாவு நிறைய இருக்குடி, சாப்பிட்றியா?
இல்லைக்கா, எனக்கு இப்போதைக்கு வேணாம், நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
டேய் முத்து, என்னடா ஆச்சு? அண்ணன் இவ்வளோ சோகமாக இருக்கிறா, அவனுக்கு உடம்பு கிடம்பு சரியில்லையா என்ன?
இல்லைம்மா, இந்த பையனை பார்த்ததுலேருந்தே அவங்க கொஞ்சம் டல்லாக தான் இருக்காங்க. என்னன்னு ஒன்றும் புரியல. அப்புறமா நீங்கள் அவங்ககிட்ட தனியாக இருக்கும்போது கேட்டு பாருங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இன்னைக்கு சித்தி அழுதாங்க, நான் பார்த்தேன்.
அவ அழுதாளா? நம்ப முடியலையேடா, என்ன விஷயமா இருக்கும்?
தெரியல தெரியல, நீங்களே கேட்டு பாருங்க.
அண்ணோ, என்ன பசிக்குதா? ரொம்ப சோகமாக இருக்கிற?
வீடுக்கா, உனக்கு சாப்பாடை விட்ட வேற பேச்சே கிடையாது. எப்போ பார்த்தாலும் சாப்பிட்றியா சாப்பிட்றியான்னு கேட்டுட்டு இருக்க.
அடியே, சாப்பாட்டை பற்றி நான் பேசுகிறேன், அது நீ சொல்கிற.
அக்கா, எனக்கு கொஞ்ச நேரம் யாரு கூட பேச வேணாம், என்னை தொல்லை பண்ணாமல் இரு.
சரிடி ஆத்தா, நான் எந்த வம்புக்கும் வரல, உனக்கே பேசணும்னு தோணும் போது பேசு. தம்பி, இன்னொரு தோசை சுடுவா?
ஆண்டி, எனக்கு தோசை போதும் ஆண்டி, வயிறு ஃபுல்லாக இருக்கு. நான் என் வீட்டுக்கு கிளம்புறேன். தம்பி, வீட்டில் தான் யாரும் இல்லைன்றியே, நீ எங்கே வீட்டுக்கு கிளம்ப போகிற? நீ இங்கே இரு, மத்தியானம் சாப்பாடும் இங்கே சாப்பிட்டுடு. உங்கள் அம்மா எங்கடா? எங்கள் அம்மா பக்கத்து ஊரில் இருக்கிற ஒரு கிராமத்தில் தான் இருக்காங்க. அப்படின்னா உங்கள் அம்மா வீட்டுக்கு வர வரைக்கும் நீ எங்கள் கூடயே தங்கு, நான் உன்னை பார்த்துக்கிறேன். ஆண்டி, ஈவினிங்கு எங்கள் அப்பா வீட்டுக்கு வருவார், அவர் என்னை தேடுவார். ராமு, எனக்கு உங்கள் அப்பா கிட்ட பேச வேண்டியிருக்கு. உங்கள் அப்பா தேடிட்டு உன்னை இங்கே வரட்டும், அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசிட்டு நான் உன்னை வீட்டில் விட்டுடுறேன். சரி ஆண்டி. நீ வீட்டில் போய் தனியெல்லாம் தங்க வேணாம், இங்கே இவ்வளோ பேர் இருக்கோம்ல, எங்கள் கூட தங்கிக்கோ. சரி ஆண்டி.
என்னடா ஆச்சு இவளுக்கு, இவ்வளோ கோவமாக பேசிகிட்டு இருக்கா? இவ்வளோ நாளாக நான் இவளை இந்த மாதிரி பார்த்ததே இல்லை.
எனக்குமே ஒன்றுமே புரியலம்மா.